Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மோர் kulambu தான் பார்க்க போகிறோம். சுரைக்காய் வச்சு எப்படி மோர் kulambu செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். சிம்பிளான ஒரு மோர் kulambu. அரிசி ஒரு ஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க. அதோட துவரம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஊற வச்சிடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ஊறுனா போதும். இதை வந்து அரைச்சிக்கலாம். இது சைட் பை சைடு ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே சுரைக்காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் ஒரு ஹாஃப் சைஸ் சுரைக்காய் எடுத்திருக்கேன். ஹாஃப் சைஸை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்தாலே போதும். ஏன்னா நாங்கள் மூணு பேர்த்துக்கு தான். ஸோ அதை விட கம்மியாக எடுத்தாலே போதும், பண்ணிக்கலாம். மோர் kulambu வந்து எங்கள் அம்மா ரொம்ப நல்லா வைப்பாங்க. நான் ஊருக்கு போனோடனே அந்த ரெசிபி எப்படின்னு நான் அப்லோட் பண்ணுறேன். எங்கள் அம்மா ஒன்று, அப்புறம் மணியக்கா ஒன்று, ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, ரெண்டுமே சூப்பராக இருக்கும். அதை எப்படி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி போடுறேன். இப்போ நம்ம இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இது எங்கள் அம்மா செய்கிற மெத்தட் தான். அவங்க செய்கிற மாதிரி செய்கிறேன் நான். இருந்தாலும் அவங்களோட ரெசிப்பியை நான் ஊருக்கு போய் நான் அதை போடுறேன். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கைப்பக்குவம் இல்லைங்களா? ஸோ அந்த ரெசிபியை நான் போடுறேன். அவங்க வந்து இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா செய்வாங்க. ஸோ இதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். மோர் kulambu வந்து கரெக்டாக பக்குவமாக பண்ணணுன்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஸோ பக்குவமாக செஞ்சோன்னா மோர் kulambu ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். தண்ணியில் காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. எப்போவுமே மோர் குழம்புக்கு தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. புளிப்பான தயிர் வேண்டாம், ஃப்ரெஷ்ஷான தயிரில் செய்யுங்க. அதுதான் மோர் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்படிச்சிச்சின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. இப்போது சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு காய் நல்லா வேக வச்சுக்கோங்க. காய் வேகட்டும். மிக்சியில் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கூடவே ரெண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். அரைக்கிறதுக்கு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து இஞ்சி ஆட் பண்ணுறேன். இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம அந்த ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, துவரம் பருப்பு, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் ஜீரகம் சொல்லிட்டேன். ஸோ சீரகம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய் இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து நம்ம இந்த காயோடு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வேணும்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே பெருங்காயம் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதை அரைச்சிக்கிறேன்.
வெண்டைக்காய் போட்டாலும் மோர் kulambu ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை பூசணிக்காய் ஆட் பண்ணாலும் மோர் kulambu ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மோர் குழம்புக்கு வெண்டைக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெள்ளை பூசணி அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காயோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது அந்த அரைச்ச பேஸ்ட்டை காயோடு சேர்த்து வேக வச்சிடலாம். அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைங்க. அந்த மிக்சிலே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த தயிரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா தயிரை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இப்போது நான் மூணு கரண்டி தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். மூணு கரண்டினா அது சின்ன கரண்டி, நிறையா தயிர் கிடையாது. பாருங்கள், இந்த அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படின்னா ஒன்றா ரொம்ப சிம்மில் வச்சுட்டு இது ஊற்றணும், இல்லாட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. பாத்திரம் சூடாக இருக்கும், அந்த அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் சிம்மில் இருக்குது அந்த ஸ்டேஜில் இந்த இதை ஆட் பண்ணுறேன். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு தயிரை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா திரிஞ்சு போயிடும். ரொம்ப சூட்டில் இருக்கும்போது தயிரை ஆட் பண்ணாதீங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட மோர் kulambu ரெடி. தாளித்து கொட்டியாச்சு. நீங்கள் முதலே தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம், லாஸ்ட்டாக தாளிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம். நான் தாளிச்சிட்டு அப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். நம்மளோட மோர் kulambu ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சூடாக சாதம் வச்சு வத்தலோ இல்லை ரசம் வடகம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லாயிருக்கும், வாழைக்காய் ஃப்ரை நல்லாயிருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.